கேதார்நாத் ஆலயம் செல்வதற்கு முதலில் நாம் ஹரித்வாரிலிருந்து ரிஷிகேஷ் செல்ல வேண்டும். ரிஷிகேஷிலிருந்து ருத்ரபிரயாக் செல்ல வேண்டும். ருத்ரபிரயாக்கிலிருந்து சோன்பிரயாக் செல்ல வேண்டும். சோன்பிரயாக்கிலிருந்து இக்கோவிலை அடைய 14 கிலோமீட்டர் தூரம் ஆகும். இக்கோவில் செல்வதற்கு பயோமெட்ரிக் பாஸ் எடுக்க வேண்டும். பயோமெட்ரிக் பாஸ் எடுத்தால்தான் இமயமலையில் ஏறி செல்ல முடியும். பயோமெட்ரிக் பாஸ் என்பது நம் மலையில் ஏறுவதற்கு நம் உடல் தகுதியாக இருக்கிறதா என்பதை சரி செய்ய பார்ப்பதற்கான ஒரு சான்று ஆகும். மேலும் கேதார்நாத் கோவிலில் செல்வதற்கு 4 முறைகளில் செல்லலாம். ஒன்று, ஹெலிகாப்டர் மூலியமாகவும் செல்லலாம். ஹெலிகாப்டர் மூலியமாக செல்வதற்கு ரிஷிகேஷிலிருந்து குப்தகாசிக்கு செல்ல வேண்டும். குப்தகாசியில் தான் ஹெலிபேட் அமைத்திருக்கிறார்கள். அங்கிருந்து 12 நிமிடங்களில் கேதார்நாத் ஆலயத்தை அடையலாம். இரண்டாவதாக தண்டியில் செல்லலாம். தண்டி என்றால் பல்லாக்கு. பல்லாக்கு மூலியமாகவும் செல்லலாம். மூன்றாவதாக குதிரையில் செல்லலாம். நாலாவதாக நடந்து செல்லலாம். நடந்து செல்வதுதான் மிகவும் சிறப்பாக இருக்கும். ஏனென்றால் நாம் நடந்து செல்லும் போது பல அருவிகளும் பல இயற்கை காட்சிகளையும் காண முடியும். மேலும் மலர் தோட்டங்கள் இங்கு அதிகமாக இருக்கின்றது. அதன் பின்னர் இம்மலை முழுவதும் மூலிகை செடிகள் நிரம்பி இருக்கின்றன. மூலிகை செடியின் நடுவில் செல்லும் போது இக்காற்றை சுவாசித்தால் நம் உடலிற்கு மிகவும் புத்துணர்ச்சி தந்து நாம் நடந்து செல்வதற்கான வலிமையை தருகிறது. இக்கோவில் செல்லும் போது வழியில் பனிக்கட்டிகள் மீதும் நாம் நடந்து சென்று இக்கோயிலை பார்ப்பதற்கு மிகவும் சிறப்பாக இருக்கு.
பற்றி பல விவரங்களை சொல்லியிருக்கிறேன். கேட்டு மகிழுங்கள். வாங்க வீடியோக்குள் செல்லலாம்.
மறக்காமல் வீடியோவிற்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வாங்க வீடியோ.
சிவாய நம. திருநால்வர் போற்றி. நம்ம திருநால்வர் மடத்தின் சார்பாக உத்தரகாண்ட் மாநிலம் 12 ஜோதிர்லிங்கத்தில் ஒன்றான கேதார்நாத் வருகை தரும் பக்தர்களுக்கு நம்ம திருநால்வர் மடம் திருநால்வர் அன்னதான கூடம் ஆரம்பிக்கப்படுகிறது. அதுக்கான இடம்தான் இப்போ வந்து நம்ம செலக்ட் பண்ணியிருக்கிறோம். இந்த இடம் எங்கே இருக்குன்னா சீதாப்பூர். அதாவது நம்ம வண்டியில் வந்து இதோட லாஸ்ட்டு வண்டி வந்து கீழே பார்க்கிங்கில் வந்து இங்கேருந்து நம்ம எல்லோரும் வந்து நடந்து போகிறதுக்கு ஆரம்பிக்கிறோம். அப்போ இங்கே வர்ற பக்தர்களுக்கு நம்ம தமிழ்நாடு தென்னிந்திய உணவு கிடைக்கணும்னு ஒரு நீண்ட நாள் முயற்சி எடுத்து அது இந்த வருடம் வந்து நம்ம துவங்குறோம். இந்த வருடம் இங்கே வந்து சுமார் டெய்லி ஒரு 1000த்துலேருந்து 1500 பேர்த்துக்கு அன்னதானம் கொடுக்கணும் அப்படின்றதுக்கு நம்ம ஒரு முயற்சி எடுத்திருக்கிறோம். ஒரு வருட காலம் வந்து பகவானுடைய அனுகிரகத்தினால நம்ம செய்கிறோம். மக்கள் பக்தர்களுடைய அன்பும் ஆதரவும் நல்லா இருந்தது, நல்லா வந்துச்சுன்னா இதை அப்படியே ரெகுலராக கண்டினியூ பண்ணலாம் அப்படின்னு ஒரு முயற்சி எடுத்திருக்கிறோம். அதுக்காக இது இங்கே வந்து ஒரு 6 12 அறைகளும் இருக்குது, 12 ரூமும் இருக்குது. பக்தர்கள் வசதிக்கு தங்கும் மாதிரி. ரூம் வந்து வாடகைக்கு தான் சூஸ் பண்ணியிருக்கிறேன். ஏன்னா இந்த இடத்துல நிறையா காஸ்ட் ஆகுது. அதனால் வந்து ரூம் வந்து வாடகைக்கு, அன்னதானம் மட்டும் ஃப்ரீயாக பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா இதில் ஒரு 8 ரூம் இருக்குது, கீழே ஒரு 4 ரூம் இருக்குது. அப்படி 12 ரூமோட இங்கே இருக்குது. எல்லா வசதிகளும் இப்போ வேலைப்பாடுகள்லாம் நடந்துகிட்டு இருக்குது. பகவானோடைய அனுகிரகம் எல்லாமே நல்லபடியாக நடக்கணும். அடியார் பெருமக்களுடைய அன்பும் ஆதரவும் வேணும்னு கேட்டுக்கிறோம். ரெண்டாவது, இந்த திருநாள்வர் அன்னதான கூடம் மேலோங்கி வளர அனைவரும் இறைவனை பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். அடியனும் பிரார்த்திக்கிறேன். சிவா திருச்சிற்றம்பலம். சிவாய நம.
போகலாம். Rudraprayag centre point of Chardham Yatra. இங்கு என்ன விசேஷம் என்றால் மந்தாகினி ஆறும் அலகநந்தா ஆறும் ஒன்று சேரும் இடம். அதாவது பத்ரிநாத்திலிருந்து வரும் ஆறு அலகநந்தா ஆறு மஞ்சளாக வருகின்றது. கேதார்நாத்திலிருந்து வரும் ஆறு மந்தாகினி பச்சையாக வருகின்றது. இவைகள் ஒன்று சேர்ந்து கங்கையாக மாறி ரிஷிகேஷ் மற்றும் ஹரித்வார் வழியாக சென்று கடலில் கலக்கின்றது. சார்தாம் யாத்ரா செல்பவர்கள் ருத்ரபிரயாக்கில் உள்ள இந்த இடத்தை பார்த்துவிட்டுத்தான் செல்வார்கள். மிகவும் அழகாகவும் இருக்கும். சிவபெருமான் உறையும் இந்த கேதார்நாத் கடல் மட்டத்திலிருந்து 3580 மீட்டர் உயரத்தில் இமய மலைச்சாரலில் அமைந்திருக்கிறது. மேலே இமயமலையிலிருந்து கீழே பூக்களால் அலங்கரிக்கப்பட்ட மந்தாகினி பள்ளத்தாக்கு வரை பனி படர்ந்திருக்கிறது. இவ்விடத்தில்தான் சிவபெருமானுடைய லிங்கம் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. மகாபாரத போர் முடிந்து பாண்டவர்களால் தங்கள் பாவங்களிலிருந்து விடுபடும் நோக்கத்தோடு கட்டப்பட்ட இந்த கோவில்தான் கேதார்நாத் என்று அழைக்கப்படுகிறது. மலையின் மேலே கேதார்நாத்தின் தென்பாகத்தில் பைரவருக்கான கோவில் காணப்படுகிறது. கேதார்நாத் கோவிலில் உள்ள சுவர்களில் செதுக்கப்பட்ட அழகிய சிற்பங்களை யாத்ரீகர்கள் கண்டுகளித்து வருகிறார்கள்.
கோவிலில் ஒரு மண்டபமும் கர்ப்ப கிரகமும் இதில் இருக்கின்றன. கர்ப்ப கிரகத்தின் மத்தியில் உள்ள ஒரு பாறை சிவபெருமான் என்று வழிபடப்படுகிறது. மண்டபத்தில் ஒரு பெரிய நந்தியும் உள்ளது. கோவிலுக்கு வெளியே பல சிலைகளும் சிறு கோவில்களும் உள்ளன. சிவபெருமானின் 12 லிங்கங்களில் ஒன்று இங்கு சிவபிண்டா. இங்கு காலையில் நிகழும் பூஜை நிர்வாண தரிசனம், மாலையில் பூஜை சிங்கார தரிசனம் என்றும் அழைக்கின்றனர். கோவிலின் கதவுகள் எப்பொழுதும் ஏப்ரல் கடைசி வாரத்தில் திறக்கப்பட்டு தீபாவளி பூஜைகள் முடிந்ததும் மூடப்படுகின்றன. தீபாவளிக்கு பின்னால் வரும் மாதங்கள் மிகவும் குளிரும் பனிபடரும் மாதங்கள் ஆகும். சிவபூஜைக்கு செய்யும் சில பண்டாக்களும் சமஸ்கிருத பண்டிதர்கள் ஆவார்கள். குப்தகாசி, உக்கிமத் இவைகளை சுற்றியுள்ள கிராமங்களில் வசிக்கிறார்கள். கேதாரை சுற்றிலும் அம்சகுன், உதகுன், ரேத்குன் என்ற குண்டங்கள் மிகவும் சாஸ்திர பிரசித்தமானவை. இந்த அழகிய பளிச்சிடும் கேதார் அருகில் அரை கிலோமீட்டர் தூரத்தில் காந்தி சரோவர் என்ற ஏரியும், 5 கிலோமீட்டர் தொலைவில் வாசுகி ஏரியும், 1.5 கிலோமீட்டர் தூரத்தில் பைரவநாத் கோயிலும் உள்ளன. ஆதிசங்கரர் சமாதியும் இங்கிருந்துதான் காணப்படுகிறது. பாவம் செய்தவர்களை புண்ணியவான்களாகவும், ஏற்கனவே புண்ணியம் செய்தவர்களை மேலும் புண்ணிய சீலர்களாகவும் மாற்றும் இந்த அழகிய இடத்தை ஆதிகுரு ஸ்ரீ சங்கராச்சாரியார் சிவபெருமானுடன் உரைய தேர்ந்தெடுத்ததில் வியப்பொன்றும் இல்லை. வெண்பனித்திரையுடன் மலைகளுக்கிடையே அமைந்துள்ள இந்த கேதார்நாத் சுருட்சட்டியிலிருந்து அரை கிலோமீட்டர் தூரத்திலிருந்தே தென்படும். கேதார்நாத் கோவிலில் கட்டிடக்கலையிலும் அழகிய மிஞ்சியிருந்த போதிலும் இதற்கான சரிபூர்வமான ஆதாரங்கள் எதுவும் இல்லை. இம்மலையில் பஞ்ச கேதார் எனப்படும் கேதார்நாத், துங்காநாத், ருத்ரநாத், மத்மசோவர் மற்றும் கபிலேஸ்வர் என்ற இடங்களில் சிவபெருமானுடைய உடல், புஜங்கள், முகம், தொப்புள்கள் மற்றும் தலைமுடியும் முறையே தோன்றின. கேதார்நாத் பாண்டவர்களின் கண்களிலிருந்து மறைந்து வாரணாசியிலிருந்து இங்கு ஒரு நந்தி உருவிலே வந்த பாண்டவர்கள் இங்கு வந்தபோது அவர்களுக்கு தரிசனம் கொடுத்ததாக வரலாறு கூறப்படுகிறது.
துங்காநாத் 3680 மீட்டர் உயரத்தில் இந்த இடத்தில் கோவிலிருந்து யாத்ரீகர்கள் பஞ்சகுவி, நந்ததேவி, தோனாங்கிரி, நீலகண்ட உச்சி, கேதார்நாத் மற்றும் பாண்டார் பூஞ்சை என்ற இடங்களை காண முடியும். இந்த துங்காநாத் முக்கியத்திலிருந்து 30 மீட்டர் தொலைவிலும் சோப்டாவிலிருந்து 5 கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்துள்ளது. ருத்ரநாத் கோபாலேஸ்வரர் 20 கிலோமீட்டர் தூரத்திலும் ஹரிணி நதியும் பாயும் இந்த இடத்தில் சிவபெருமான் நீலகண்டன் என்று பூஜைப்படுகிறார். மத்கேஸ்வரர் குப்தகாசியிலிருந்து 30 கிலோமீட்டர் தூரத்தில் உயரமான இடத்தில் சிவன் கோவில் உள்ளது. கேதார் மறைந்த தொப்புள் இந்த இடத்தில்தான் திரும்ப சேர்ந்ததாக கூறப்படுகிறது. கல்பேஸ்வர் இது ஒரு குகை கோயில் ஆகும். ஜோசிமத்திலிருந்து 14 கிலோமீட்டர், அலகநந்தாவை கடக்கும் இடத்திலிருந்து 9 கிலோமீட்டர் உள்ள அலாங்கில் உள்ளது இந்த ருத்ரநாத் கோவில். ரிஷிகேஷிலிருந்து கேதார் செல்லும் பாதை 30 கிலோமீட்டர் தூரம் கங்கை கரை மேலே செல்கிறது. அப்படி பியாசி என்ற இடம் வரை சென்று அங்கிருந்து சக்னிதார் என்ற இடத்திற்கு மேலே உயரமாக செல்கிறது. சமுத்திர மட்டத்திலிருந்து சக்னிதார் 1100 மீட்டர் உயரத்திலும் கங்கை கரை இறக்கத்திலிருந்தும் பிறகு பாதையானது தேவப்பிரயாக் வரை செல்கிறது. மே, ஜூன், செப்டம்பர், அக்டோபர் மாதங்கள் கேதார்நாத் பயணத்திற்கு மிகவும் உகந்த மாதங்கள். நவம்பரிலிருந்து ஏப்ரல் வரை முழுவதுமாக பனி படர்கிறது.